திருப்பாடல் 137. உன்னை நினையாவிடில் என்னா மேல்வாயோடு ஒட்டிக்கொள்வதாக. அன்புக்குரியவர்களை, திருப்பாடல் 137 யூதர்களுடைய வரலாற்றை நம் கண்முன் நிறுத்துகிறது. பாபிலோனியர்களும் யூதர்களுக்கும் இடையே இருந்த அந்த வரலாற்று நிகழ்வை, சரித்திர நிகழ்வை நம் கண்முன்னே நிறுத்துகிறது. யூதர்கள் அந்த யூதா பகுதியிலே, யூதேயாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்கள் 586வது ஆண்டு இதோ பாபிலோனியர்களால் அவர்கள் சிறைபிடிக்கப்படுகிறார்கள். தீக்கிரையாக்கப்படுகிறது தலைநகரமான எருசலேம். அப்படி தீக்கிரையாக்கப்பட்டு நிறைய ஆண்களும் குழந்தைகளும் பெண்களும் அவர்கள் அகதிகளாக, அடிமைகளாக, கைதிகளாக அழைத்து செல்லப்படுகிறார்கள் பாபிலோனிய தேசத்திற்கு. 586வது ஆண்டு அழைத்து செல்லப்பட்டவர்கள் 536வது ஆண்டு நெடும் துன்பத்திற்கு பிறகு, சிறைவாசத்திற்கு பிறகு அவர்கள் திரும்பி வருகிறார்கள். 516வது ஆண்டு பெர்ஷியா, அதாவது இன்றைய ஈரான், பாபிலோனியை தீக்கிரையாக்குகிறது. பாபிலோனிய தேசத்தை மீண்டும் கொள்ளையடிக்கிறது, தீக்கிரையாக்குகிறது. ஆக வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார்கள், இந்த 536க்கும் 516க்கும் இடைப்பட்ட ஆண்டுகளிலே, இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட ஆண்டுகளிலே இந்த திருப்பாடலை இயற்றி இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இரண்டு நதிகள் பாபிலோனியிலே மிகவும் பிரசித்தி பெற்ற நதிகள். ஆக அந்த பாபிலோனிய ஆறுகளை கடந்து வருகிற அந்த ஆறுகளை நினைவுபடுத்தி பார்க்கிற ஒரு பாடலாக இது இருக்கிறது. இறை வசனங்களின் அடிப்படையிலே பார்க்கிற போது முதல் மூன்று வசனங்கள், 1, 2, 3வது இறை வசனம், இஸ்ரேல் மக்கள் சிறைவாசத்தில் இருக்கிற போது கடவுளுடைய அன்பையும் கடவுள் தங்களுக்கு செய்தவைகளையும் தங்கள் சொந்த தேசத்தில் அவர்கள் அனுபவித்த நன்மைத்தனத்தையும் அனுபவமாக அவர்கள் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். அப்படி பகிர்ந்து கொள்ளுகிற போது யூதர்களுடைய வழக்கம் என்ன என்று சொன்னால், இதோ பாபிலோனிலும் ஆற்றங்கரைகளிலும் அவர்கள் கடந்து செல்வது அல்லது கூடி வருவது. ஆக இப்படி கூடி வருகிற போது இவர்கள் தங்களது தேசத்தில் இருக்கிற அந்த ஆற்றங்கரைகளை நினைவுபடுத்தி பார்க்கிறார்கள். அந்த வசந்த நாட்களை, வளமையான நாட்களை எண்ணி பார்த்து அவர்கள் துன்பப்படுகிறார்கள். நாம் இப்படி அடிமைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி, அதைவிட சிறைபிடித்தவர்கள் அவர்களுக்காக இஸ்ரேல் மக்களை எபிரேய மொழியிலே பாட சொன்னார்கள். அது இன்னும் அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்தது. இதைத்தான் முதல் மூன்று வசனங்களிலே பார்க்கிறோம். 4 முதல் 6 முடியுள்ள வசனங்களிலே பார்க்கிறோம். அப்படி சிறைபிடிக்கப்பட்டவர்களை இவர்கள் பாட வற்புறுத்துகிறார்கள். ஆனால் அந்நிய நாட்டிலே உயிருள்ள தன் சொந்த கடவுளை எப்படி புகழ்வது என்று சொல்லி அவர்கள் துன்பத்திற்கு மேல் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். உயிருள்ள கடவுளை அந்நிய நாட்டில் பாட வேண்டுமா என்று சொல்லி, அந்த பெயரை அவமதிக்க வேண்டுமா உயிருள்ள கடவுளுடைய பெயரை என்று சொல்லி அவர்கள் தயங்குகிறார்கள்.
இந்த துன்பத்தின் மிகுதியிலே அவர்கள் பாபிலோனியர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடக்க வேண்டும் என்று சொல்லி கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். 9வது இறைவசனம், குழந்தைகளை பிடித்து கல்லால் அடித்து கொள்ளுங்கள், கல்லின் மேல் மோதுங்கள் என்று சொல்லி. ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், 586வது ஆண்டு பாபிலோனியர்கள் யூதர்களை சிறைபிடிக்கிற போது நிறைய குழந்தைகளை கொன்று போட்டார்கள். ஆக அதை போல இவர்களுக்கும் நடக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ஜெபிக்கிறார்கள், ஜெபத்தை ஏறெடுக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் 137 கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கிற அந்த யூதர்களுடைய சட்டத்தை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆக பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு இந்த சட்டத்தை நினைவுபடுத்தி இருந்தாலும் கூட புதிய ஏற்பாட்டின் மக்களாகிய நமக்கு இன்றைக்கு இந்த திருப்பாடலை தியானிக்கிற நமக்கு இந்த பகுதியின் வழியாக இறைவன் கொடுக்கிற செய்தி என்ன? அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவாக இயேசு இருக்கிறார், பழைய ஏற்பாட்டின் நிறைவாக புதிய ஏற்பாடு இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த பழைய ஏற்பாட்டினுடைய வார்த்தைகளுக்கு இறைவன் ஒரு புதிய அர்த்தத்தை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். எதில் என்று சொன்னால், மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 38 மற்றும் 39, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம், உங்களை வலக்கண்ணத்தில் அறைபவருக்கு மறுக்கண்ணத்தையும் காட்டுங்கள் என்று சொல்லி ஒரு புதிய கட்டளையை நமக்கு கொடுக்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கிற சிந்தனை, நமக்கு தீமை செய்தவர்களை, நம்மை வெறுப்பவர்களை, நம்மை புறக்கணிப்பவர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும், அவர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுத்தருகிறார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், வெறுப்புக்கு வெறுப்பு என்பது இயேசு கிறிஸ்துவின் போதனை அல்ல. தீமைக்கு பதில் அன்புதான், தீமைக்கு பதில் நன்மைதான் என்கிற ஒரு புதிய சட்டத்தை நமக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சீடர்களான நீங்களும் நானும் இயேசுவின் புதிய சட்டத்தை நமதாக்கி கொண்டு வாழ இன்றைக்கு முயற்சி எடுப்போம். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, இன்றைக்கு திருப்பாடல் 137 தியானிக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற மன்னிக்க முடியாத நேரங்கள், வெறுப்பான காரியங்கள், இதோ மறக்க முடியாத தருணங்கள் எல்லாவற்றையும் எங்களிடமிருந்து அகற்றி எங்கள் இதயத்தை தூய்மையாக்கி அடுத்தவருக்கு நீர் தருகிற அன்பையும் நீர் தருகிற மன்னிப்பையும் இரக்கத்தையும் நன்மையும் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க எங்களுக்கு மிக பரந்த மனநிலையை, ஆழமான இறை அன்பை எங்களுக்கு தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாமை மன்றாடுகிறோம். ஆமேன்.